నిజమే ఉన్నాడు నా పెస్ట్ కోట్ మెంతా పెట్టి మా రోజు కొట్టున్నాను ఆ పడత కూడా నచ్చి మేడం పెంచి మా వద్దాం అంటారు ఉంటుందా ఇంకా రెట్టు గుర్తుంది కదా నీ ఎవరు నల్ల నా లోపల నా పడవాలని ఎలా మెంటారా ప్లీజ్ ఐ మీ సార్ పడతలు ట్రైలర్ పడతాం ఇలా మీరు ఎంతో కమ్మీ అని నా నిజమే ఊరుకున్నాం నా పోయి இங்கே இருக்க எல்லா வேலையும் சத்தியமா இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு மாஸ் படம் ஆரம்பிக்க போகிறேன்னு விடுதலை பண்ணும்போது ஒரு நாள் சாசம் படம் சொல்லி ஆரம்பிக்க போகிறேன் நீங்கள் அதை வாடி நினச்சிதான் அந்த படத்தோட டைம் கேட்டணும் இந்த கதை என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது எம்ஆர்ஆர் சாரோட மாஸ்க் யூஸ் பண்ணுறது ரொம்ப

ஒன்றா வெற்றி சில படைகள் வந்து அடுத்த செஞ்சோம் அப்படின்னா சார் வந்து படம் கட்டுறது அது வெகு செஞ்சது மட்டும்தான் அது காமிச்சிருக்காங்க அந்த டிஸ்கஷன் ஆக்டிவிட்டி கேள்வி வந்தது ஏன்னா அவர் ஒரு அந்த படத்தில் எவ்வளோ அந்த படத்தை இயக்கியிருப்பார் வேலை செஞ்சிருப்பாரு எனக்கு நல்லா தெரியும் அதே தாண்டி படத்தில் கேள்வி எனக்கு அதுமாதிரி ஏதாவது கருத்து நான் என்ன நினைக்கிறேன்

நம்மளா உட்காந்து ஜாலியாக கேட்கலாம் நம்ம பேசினோம் கிங்ஸ்லீட் பேசின அர்த்தம் சுப்ரமணிய பேசுன அர்த்தம் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசினாங்க சின்ன வயசுல திருவிழாவில் போயிட்டு பார்த்தா இருந்துச்சு எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்போது இந்த எவ்வளோ அவசரம் பார்த்தாலும் வழக்கமாக இந்த மாதிரி வேற படத்தோட ஆடிங்களை போனாலும் போக மாட்டேன் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாது எதுவுமே தெரியாது யாரையும் தெரியாது

கவிஞர் வாழ்த்துக்காக கவிஞர் ஸ்கிரீனில் பார்க்கறது ரொம்ப பிடிச்சிச்சு ரொம்ப வசீகரமாக இருக்கீங்க ரொம்ப நல்லா என்னாலே ரொம்ப சிலர் பார்க்கும்போது பிடிக்கும் ஸ்கிரீனில் பார்க்கும்போது அந்த தனித முறை பிடிச்சிருக்கு நம்ம இவர் தான் சொன்னாங்க நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது முன்னப்பின்னா அடிவாங்க ஆனால் இதுதான் ப்ராக்டிஸ் பின்னாடி இருக்கிறதுக்கு என்ன எப்பவுமே வந்து வண்டி மேலே இருட்டே இருக்காது வண்டி ஒரு நாள் வந்து கீழே இறங்கும் அப்போ இறக்கும்போது நமக்கு விழுவு அடிக்கி தாங்கிறதுக்கான பலம் விழுமா தெரியாது ஆனால் இன்னைக்கு விழுந்து வாங்குற ப்ராக்டிஸ் பண்ணுற இந்த மென்டல் ஹெல்த் வந்து பின்னாடி என்ன அடித்தாலும் என் அடித்தாலும் தாங்கலாம் இருக்கணும் ஸோ இந்த ப்ராக்டிஸ் எனக்குமே நீங்கள் அது நீங்கள் சொந்தமாக அனுபவப்பட்டு சம்பாதிக்கிறது ஸோ அது

याना यह तो ज़्यादा तो बहुत बड़ी अगला चीज़ इस दिन का है हमने अगर याना क्रेमर के बात करके राहुल बात करते हैं तो याना आप यार नचिंदे से बीच दस्तेरा बातें अपने आंध्रीय बातें अपने बादरी बोलना यूं सही है यानी दिल्ली मारे उनके लिए आपको तो फाड़ना आपको निकलना यूं पूरी

எனக்கு உங்கள் பேர் கேட்க மாட்டேன் பார்த்தேன் அவங்க ஹவுஸ் ஒன்று மற்றபடி எல்லாருக்கும் எனக்கு நேரங்களான நீங்கள் எல்லாரும் நல்லா இருந்தால் கேட்கலாம் சார் சார் விட்டு நன்றி சார் எனக்கு அந்த ஐட்டம் பிடிச்சிருச்சு சார் சார் நீங்கள்

हाँ ना बोलो तो ये सवाल लाखों बढ़ता है ना कर लिए हम पंती लगते हैं कैसे कर लिए हम इन्हें इन्हा मेरे साथ आने के लिए इन्हे पंते सोचा ना बुझ जिंगनाला सर ना कर लिए क्यों क्या तो बताएं चुमारा समारी उनके लिए कोई समय नहीं बाकी है सर लेट से नहीं बोलो स्पीच इसमें लोग दिखते हैं बाकी ब साथ में आज फास्टर पार्ट में बोले रिलीज में जब आप सुन रहे हैं पार्ट में उबर नए लिखे ये ना कि लिखे मेरे विक्रम ने पेश बोले विक्रम टाइम लिखे थे वाला खराब पार्ट में तो गिरी थी ना टाइम लिखे सामने आ रहे थे दिल्ली में मोस्ट आपको दिल्ली से पेश आप लेंगे दिल्ली में उन्हें पैसे नाम दफ़ा बोलना नहीं यार नाम सोना अब ना उसे लिखे इंग्लिश लिखेस नहीं आता सिंहातिक सोचेगे ना यार <laughs> या <ना भासौना। laughs> <laughs> तेरी लाना ना मेरे चेक पकना तेरी लाना मेरे लिए क्या दायित्व सुधारते हैं ना काम तेरे में लड़ी लगे तभी नहीं है ओके थैंक यू अब ये नाम लोगों को बोलना दो तेरे बात कर एक बार रुक